Hello viewers, welcome to our channel Samayal kurippu. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது நாட்டுக்கோழி முட்டை பொரியல் ரெசிபி. நான் பத்து நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எல்லா முட்டையும் உடச்சி வச்சுருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் முப்பது எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் three tablespoon oil add பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி உடச்சி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை நல்லா பெரிய பீஸாக வேணும்னா நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு முட்டை சின்ன பீஸாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் இப்போவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ அப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லை முட்டை அடி பிடிச்சிக்கும். இப்போது முட்டை நமக்கு நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்போது நாட்டுக்கோழி முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஆல்ரெடி நாட்டுக்கோழி முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.